சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு வீட்டு மனை பிரிவு சார். சார் சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை டு செங்கம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு சார். நம்ம செங்கத்துலேருந்து விழுப்புரம் பாண்டி போகிற ரோட்லேருந்து கட் ரோடு சார். நம்மளுக்கு கட் ரோடு பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்கு சார். சார் பாருங்கள், மனை இது தான் சார். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு இருபத்தோரு மனை இருக்குது சார். பத்திரப்பதிவு இலவசம் சார். ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு ஓனரே பார்த்துக்குவாங்க. நம்மளுக்கு பைபாஸ் ரோடு, அந்த செங்கம் டு பாண்டிச்சேரி பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே சைட்டு சார். சார் சைட்டு வந்து ஒரு கார்னர் பீஸ் சார். இந்த பக்கமும் தார் ரோடு, அந்த பக்கமும் ஒரு ரோடு சார். அதாவது ஜல்லி ரோடு சார். அது ஒரு வில்லேஜுக்கு போகிற ரோடு. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது சார் நம்மளுக்கு சைட்டு. சார் சைட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து ஃபைனல் ரேட் முந்நூறுரூபா சார். பத்திரப்பதிவு இலவசம், ஃபைனல் ரேட் முந்நூறுரூபா. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு உங்களுக்கு பாருங்கள் சார். இது கார்னர் சொன்னல, இதை பாருங்கள் சார். இந்த கார்னர் ரோடு, அது பைக் போதுங்க, அது தார் ரோடு சார். பஸ் ரோடு தான் அது. நம்மளுக்கு மொத்தம் வந்து இருபத்தோரு ஃப்ளாட் இருக்குது சார். நம்மளுக்கு இருபத்தோரு ஃப்ளாட் இருக்குது. நம்மளுக்கு எத்தனை தேவையோ நம்ம சைட்டை பார்த்துட்டு நம்ம கேட்டோம்னா ஓனர் வந்து நம்மளுக்கு டாக்குமெண்ட் சைன் பண்ணிட்டு போய்டுவார் சார். பத்திரப்பதிவு அவங்களுக்கு செலவு. ஃபைனல் ரேட் வந்து ஸ்கொயர் ஃபீட்டு விலை வந்து முந்நூறுரூபா சார். சார் பாருங்கள், வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது சார். அந்த ப்ளூ கலர் வீடு இருக்குங்களே, அது எல்லாமே வில்லேஜ் தான் சார். நம்மளுக்கு வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார். அது கார் போகுது பாருங்கள் சார். அது மெயின் ரோடு, தார் ரோடு, பஸ் ரோடு தான் சார் நம்மளுக்கு. சார் மெனை எல்லாமே போட்டாங்க, காலி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு இருபது மனை தான் சார், இருபத்தோரு மனை தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸு வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நான் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன் சார் உங்களுக்கு. Okay, thank you sir.